இந்த வீடியோவில் நம்ம நகை கடையில் நகை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, நம்ம வாங்குகிற நகைக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணி நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போவோம். இதில் நம்ம ஒரு ரெண்டு சவரன் நகை வாங்குற மாதிரி கால்குலேட் பண்ணி பார்ப்போம் அப்ரோ அப்ராக்சிமேட்டாக. ஸோ ரெண்டு சவரன் சிக்ஸ்டீன் கிராம்ஸ், ஓகேங்களா? சிக்ஸ்டீன் கிராம்ஸ் இன்ட்டு இன்றைக்கி நகையோட ரேட்டு இன்றைக்கி நகையோட ரேட்டு வந்து நான் போடுற அன்றைக்கி six thousand six eighty. So six thousand six eighty calculate பண்ணிங்கன்னா one lakh six thousand eight eighty வருது. இது பேசிக் வேல்யூ. இதோட நம்ம வேஸ்டேஜை ஆட் பண்ணணும். வேஸ்டேஜ் ஒவ்வொரு கடைக்கும் ஒரு ஒரு மாதிரி வேஸ்டேஜ் இருக்கும். ஜுவல்லரி ஷாப்புக்கும் ஏற்ற மாதிரியும் வேஸ்டேஜ் மாறும், ஜுவல்லுக்கு ஏற்ற மாதிரியும் வேஸ்டேஜ் மாறும். ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு போடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ பேசிக் வேல்யூக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் போட்டோம்னா sixteen one lakh six thousand eight eighty into fifteen percentage போட்டிங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் தேர்ட்டி டூ வரும். So sixteen thousand thirty two. So இப்போ ஜுவல்லோடைய வேல்யூ வந்து basic value one lakh six thousand eight eighty plus wastage sixteen thousand thirty two add பண்ணால் one lakh twenty two thousand nine one two. So இதுதான் ஜுவல்லரியோட ரேட்டு. இதோட ஜிஎஸ்டி ஆட் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் ஜுவல்ஸுக்கு, கோல்டுக்கு. ஸோ ஜி ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜோட வேல்யூ பார்த்திங்கன்னா த்ரீ இந்த வேல்யூக்கு one lakh twenty two nine one two into three percentage எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா three six eight seven. So one lakh twenty two nine one two plus three six eight seven total போட்டிங்கன்னா one lakh twenty six thousand five double nine. இதுதான் இந்த ரெண்டு சவரன் சிக்ஸ்டீன் கிராம்ஸோட ரேட். ஜுவல்ஸ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ வரும். இவ்வளோ வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா வரும். இதே நீங்கள் ஜுவல்லரி சீட்டு அந்த மாதிரி போட்டிங்கன்னா சில கடையில் அந்த வேஸ்டேஜ் எடுத்துருவாங்க. அப்போ இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் உங்களுக்கு மிச்சமாகும். அதில் நீங்கள் வேறு ஏதாவது ஜுவல்ஸ் கூட வாங்கலாம். லெவன் மந்த் ஸ்கீம் ஏதாச்சும் நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய கடையில் வேஸ்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.